பொதுத் தேர்வு எழுத இருக்கிற என் அன்பு மாணவர்களுக்கு வணக்கம் கண்ணா. இந்த பொதுத் தேர்வுக்கு நாம் தயாராகிறத பற்றிய ஒரு சில குறிப்புகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். முதல்ல ஒரு எண்ணத்தை உங்ககிட்ட இருந்து ஒதுக்கி வைங்க. நான் இது வரைக்கும் படிக்கவே இல்லை, ஐயோ நான் கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறேன், இன்னும் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, என்னால் இதுக்கப்புறம் படிக்க முடியுமா, என்னாலையும் மார்க் எடுக்க முடியுமா, இல்லை என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற இந்த நெகட்டிவ் தாட் இருக்கு இல்லையா, இதை முதல்ல ஓரம் கட்டுங்க. ஏன்னா நம்ம இந்த ஒரு மாதம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு மாதத்தில் நம்ம எப்படி செயல்பட போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றின்றது இருக்குது. நீங்கள் இதுக்கு முன்னாடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாதம் படிக்கும்போது நம்மளுக்கு அது ஒரு பூஸ்டப் மாதிரி தான் பயன்படுமே தவிர அதுவே வந்து நம்மளுக்கு தேர்வுக்கு கொண்டு போகிறதுக்கு சரியாக அமையாது. அப்போது யாராக இருந்தாலும் இந்த 1 மந்த்து நம்ம பண்ணுற இந்த ஹார்டு ஒர்க்கை பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி அப்படின்றது அமையும். இப்போ ஒரு ஓட்டப்பந்தயத்தில் முதல்ல வேகமாக ஓடணுமா இல்லை மெதுவாக ஓடணுமா அப்படின்றத பொறுத்து வெற்றி அமைய போகிறது இல்லை. வேகமாக ஓடினவங்க எத்தனையோ பேர் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. முதல்ல மெதுவாக ஓடி தடுக்கி விழுந்தவங்க கூட வெற்றி கடைசியில் வேகமாக ஓடி வெற்றி பெற்றவர்கள் இருக்காங்க. இதை ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம சொல்ல முடியாது. அதனால் இந்த பழைய முடிஞ்சு போன விஷயங்களை ஒரு மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க. இல்லை ஒரு பலூனில் உங்களுடைய அந்த எண்ணங்கள்லாம் ஊதி வானில் பறக்க விட்டதாக நினச்சிக்கோங்க. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம எப்போ எப்படி படிக்க போகிறோம் அப்படின்றத மட்டும்தான் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் யோசிக்கணும் முதல்ல. அப்போது அதுக்கு சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அந்த கற்றல் அப்படின்ற செயல் அப்படின்றது கொஞ்சம் எளிமையாகும். அதாவது ஒரு சப்ளிமெண்ட்ரி மாதிரி தான் நான் சொல்கிற விஷயங்கள். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம energy is a very very important. நம்ம எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கும் எனர்ஜின்றது ரொம்ப முக்கியம். அப்போ அந்த எனர்ஜியை நம்மளுக்கு பல வழிகளில் நம்ம பெறுவதாக இருந்தாலும் த உடனடி எனர்ஜி சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையில் நமக்கு இருக்கிறது நீர் மட்டும்தாங்க. அப்போது நம்ம எந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டோம், எது மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற அந்த டெப்த்து ஸ்டேஜுக்கு நம்ம போகாமல் குறைஞ்சபட்சம் படிக்க ஆரம்பிக்கிற, ஹார்ட் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிற அனைத்து மாணவர்களும் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, இந்த நீரை நம்ம வந்து சரியாக எடுத்துக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 லிட்டர் தண்ணீராவது நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய உடல் வந்து ஒரு சமநிலையை அடையும். அப்போ சமநிலையில் இருக்கும் போது தான் பலவிதமான புத்துணர்வுகளோ அல்லது நோய் எதிர்ப்பு சக்தியோ நமக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் கண்ணா. அப்போது நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கணும். இந்த 3 லிட்டர் தண்ணீரை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் பல் விளக்குனீங்களா இல்லையான்றது இங்கே முக்கியம் இல்லை. சும்மா ஒரு முகத்தை சும்மா லைட்டாக தொடச்சிட்டு தண்ணி போட்டு வாய் கொப்பளிச்சுட்டு ஒரு 1 லிட்டர் நீங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது 1 லிட்டர்ஸ் தண்ணியை நீங்கள் குடிச்சிடணும் கண்ணா. முடிஞ்ச வரைக்கும் காலையில் எழுந்த உடனே நீங்கள் ஒரு அரை லிட்டர் தண்ணீர், அதில் முடிஞ்சால் கொஞ்சம் வெத வெதன்னு குடித்தா நல்லது. அதிலேயே கொஞ்சோண்டு ஒரு 2 சீரகம் போட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் கூட நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த 1 லிட்டர் தண்ணீரை நீங்கள் காலையிலேயே குடிச்சிடணும் கண்ணா. அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஸ்கூல் வரும், இல்லை மீதி இருக்கிற அந்த மதியத்துக்குள்ளே 1 லிட்டர் தண்ணியை காலி பண்ணணும். அடுத்தது ஈவினிங் வரைக்கும், மதியத்துக்கு மேலே ஈவினிங்குள்ளே 1 லிட்டர் தண்ணீரை நம்ம காலி பண்ணணும். தண்ணீரை எப்பவுமே வந்து நிறைய குடிக்கக்கூடாது ஒரே சமயத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் குடிச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பெனிஃபிட்ஸ்லாம் இந்த வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நீர் வெரி வெரி இம்பார்ட்டண்ட், த உடனடி சோர்ஸ். அப்போ படிக்கிற மாணவர்கள் கண்டிப்பாக நம்ம உடம்புல நீர் சமநிலையை மெயின்டைன் பண்ணணும். அப்போ முதல்ல நீங்கள் தண்ணீர் குடிக்கணும். எப்போவுமே இந்த பழக்கத்தை வச்சுக்கோங்க. படிக்கும்போது ஒரு பக்கத்தில் ஒரு கேனில் தண்ணி வச்சுக்கிட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஒரு கொஞ்சம் நாவறட்சி மாதிரி இருக்கும்போது இந்த பேச்சாளர்கள்லாம் இடையிடையில கொஞ்சோண்டு தண்ணி குடிப்பாங்கல்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம லாங் டைம் படிக்கிறதுக்கான ப்ராசஸும் நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறுதல் ப்ராசஸ்ஸு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். The first one நம்ம நீர் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்த்துட்டோம். The second one அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்து சம்மந்தமாக தான். அதுவும் சின்ன சின்ன ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. சரி, எக்ஸாம் டைமில் எங்களுக்கு படிக்கிறதுக்கே நேரம் இல்லை, இதில் போயிட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நேரம் ஒதுக்குன்றீங்க. நாங்கள் படிக்கிறதுக்கு பத்திரி பாடம் இருக்குது, இதையே நம்ம படிக்கிறதுக்கு நேரம் இல்லை நாங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ போய் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களே, இது என்ன ஒரு முட்டாள்தனமாக இருக்குது? இது முட்டாள்தனமாக தான் இருக்கும். ஆனால் இதில் இருக்கிற ஒரு சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் கண்ணா. நான் எக்ஸசைஸ் தான் பண்ண சொல்லியிருக்கேனே தவிர முன்ன மாதிரி லாங் டைம்லாம் உங்களுக்கு அதுக்கு ஒதுக்க சொல்லலை. ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் போனால் போதும். ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, ஒரு குருவி கூட்டிலேருந்து வெளியே வரும்போது பார்த்துருக்கீங்களா? இல்லை ஒரு நாய் முதல்ல எழுந்துக்கும் போது பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பாருங்கள், அப்போ தெரியும். அது என்ன ஒரு பெரிய எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கா? அது எக்ஸசைஸ் பண்ணுறன்னு நேரம் ஒதுக்கிக்கிட்டு இருக்கா? இல்லை. அது சின்னதாக பார்த்தீங்கன்னா தலை இப்படி திரும்பும், அப்படியே திரும்பும், உடம்பு சிலுக்கும். நாய் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே காலை நீட்டும், இப்படி நீட்டும். அது மாதிரி தான் நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ எக்ஸசைஸ் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கணும், கிரவுண்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் உங்களுக்கு சொல்லலை. இந்த சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸ், ஒரு 10 மினிட்ஸ், இந்த வார்ம் அப்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஏதாவது ஒரு வார்ம் அப்.
ஒரு 10 மினிட்ஸில் பண்ணுற மாதிரி ஒரு வார்ம் அப், இல்லை ஒரு 5 மினிட்ஸில் பண்ணுற மாதிரி ஒரு வார்ம் அப், அது மாதிரி ஏதாவது ஒரு வார்ம் அப். அது காலையில் நேரம் கிடச்சா காலையில் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை ஈவினிங் டைமில் ஏதாவது கிடச்சிதுன்னா ஒரு பெஸ்ட்டு. இல்லை ஒரு 10 மினிட்ஸ் ஒரு வாக்கிங் மாதிரியாவது போயிட்டு வர்றது பெஸ்ட்டு. இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஃபிசிக்கல் வார்ம் அப் மாதிரி இருக்கிற சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து ரொம்ப மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு பல ஆய்வுகள் நமக்கு சொல்லிகிட்ருக்கு. அப்போ ரெண்டாவது விஷயம், இந்த வார்ம் அப் மாதிரி சும்மா ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி ஒரு நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி பண்ணோம்னா இன்னும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இது the second one. இந்த தேர்ட் ஒன் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெமரியை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மார்க் இருக்குது. ஏன்னா எக்ஸாம் அப்படின்றதே நம்மளுடைய மெமரியை டெஸ்ட் பண்ணுற ஒரு விஷயமாக தான் இப்போ பார்க்கப்படுது. அப்போது அந்த மெமரி அப்படின்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த மெமரின்றதை விட்டுட்டு நீங்கள் கவனம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வாங்க. எந்த விஷயத்தை நம்ம கவனிக்கிறோமோ, அதுவும் ஆர்வத்தோடு கவனிக்கிறோமோ, அதை புரிஞ்சு கவனிக்கிறோமோ, அந்த விஷயங்கள் நம்ம மெமரியில் லாங் டைம் இருக்கும். அதை எப்போ வேணாலும் நம்மளால் எடுத்து ஆளுமை செய்ய முடியும். இதான் அந்த மெமரியில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய பேசிக் கான்செப்ட். அப்போது நம்ம இந்த மெமரியை கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபோக்கஸ், அதாவது கவனத்தை தான் நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அப்போ நிறைய கவனங்களுக்கான எக்ஸசைஸ், மெமரிக்கான எக்ஸசைஸ் அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டாலும் சரி, நிறைய புக்ஸை படிச்சிங்களாலும் சரி, நிறைய இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் என்னோடய அனுபவத்தில் என்னோடய மாணவர்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இந்த கவனத்தை நிலைநிறுத்துறதுல மெமரியில் அப்படின்னு பார்க்கும்போது நான் பெஸ்ட்டாக நினைக்கிற ஒரே ஒரு டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, கண்ணை மூடிக்கிட்டு உட்காருங்க, முதுகுத்தண்டை நேராக நிமித்துங்க, சுவாசத்தை மட்டும் கவனிங்க. உங்கள் மூச்சு காற்று உள்ளே போகுதா வெளியில் வருதா, அந்த அந்த கவனத்தில் மட்டும் இருங்க. முதல் நாள் செய்யும்போது ஒரு கொஞ்ச நேரம்தான் அந்த கவனம் இருக்கும், அப்புறம் மாறிடும், அப்புறம் திருப்பி கொண்டு வர வேண்டியது இருக்கும். ஆனால் நீங்கள் அடுத்தடுத்து இதை செஞ்சுக்கிட்டே போகும்போது நீங்களே வந்து உங்களுடைய கவனம் வந்து அதிகரிக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓகே, அப்போது நம்ம செய்ய வேண்டிய the most powerful meditation அப்படின்றத நான் இங்கே இதை மென்ஷன் பண்ணுறேன். கண்ணை மூடிக்கிட்டு சுவாசத்தில் மட்டும் உங்களுடைய கவனம் வைங்க. காற்று உள்ளே போயிட்டுருக்கு, வெளியே வந்துட்டுருக்கு, காற்று உள்ளே போயிட்டுருக்கு, வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்ற இந்த ப்ராக்டிஸ் ஒரு எவ்வளோ நேரம் சார் செய்யலாம் அப்படின்னு 1 மினிட் செஞ்சால் கூட போதும், இல்லை ஒரு 3 மினிட்ஸ் செஞ்சால் போதும். 5 மினிட்ஸுக்கு மேலே வேண்டாம், ஒரு 3 மினிட்ஸ்ன்றதே போதுமானது. ஒரு 3 நிமிஷம், இந்த 3 நிமிஷம் அப்படின்றது தான் நீங்கள் 3 மணி நேரம் படிக்க போகிறதுக்கான ஒரு சோர்ஸாக அமையுதுன்றதை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
இதை போய் யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, அது நேரத்தில் நான் ஒரு 2 கொஷின் மனப்பாடம் பண்ணுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் லாங் டைம் படிக்கிறது, படித்த விஷயங்கள் உங்கள் மைண்டில் நிற்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் இதே இப்போ மெடிடேஷனில் இன்னும் ஒரு பார்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன சொன்னால், ஒரு 2 minutes or 3 minutes or 1 minutes கண்ணை மூடிக்கிட்டு சுவாசத்தை மட்டும் கவனிக்க சொன்னேன்னா, இப்போது அது முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணை மூடிக்கிட்டே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு டைம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 100லேருந்து, அதாவது 100லேருந்து நம்ம 100, 99, 98, 97 அப்படின்னு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், தலைகீழ சொல்லிவிட்டு 1ல் முடிக்கும்போது கண்ணை திறந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இது மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. எத்தனை முறை செய்ய முடியுமோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இல்லை குறைஞ்சது ஒரு 2 முறையாவது செய்யுங்க. காலையில் எழுந்த உடனே செய்யுங்க, இல்லை நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க, இல்லை படிக்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இது மாதிரி நீங்கள் இந்த மெடிடேஷன்ஸு நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மோர் பெனிஃபிட்ஸ் நல்லாவே நம்மளுக்கு கிடைக்கும். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தலைகீழ என்ன சொல்கிறோம் அப்படின்னும் போது, இப்போ ஒரு ஃபோன் நம்பர்ஸை நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபோன் நம்பரை கட கட கடன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் இதே ஃபோன் நம்பரை ஒரு நம்பர் தான் சொல்லணும், கொஞ்சம் கேப் விடணும், திருப்பி அடுத்த நம்பர் சொல்லணும், கேப் விடணும்னா அந்த ஃபோன் நம்பரே உங்களால் சொல்ல முடியாது, தப்பாக தான் சொல்லுவீங்க. அதுபோல் தான் இந்த நம்பர் சொல்லும்போது கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு பண்ணிங்கன்னா ஒரு மோர் பெனிஃபிட்டாக நமக்கு இருக்கும். சரி, எனக்கு 100லேருந்து சொல்கிறதுக்கெலாம் டைம் இல்லைங்க சார் அப்படின்னா 50ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அதுவும் டைம் இல்லையா, குறைஞ்சபட்சம் ஒரு 21லேருந்து தலைகீழ 1 வரைக்கும் சொல்ல ஆரம்பிங்க. இது இந்த மெடிடேஷன்ஸ் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸில் நிறைய பேருக்கு நிறைய மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு, கான்சன்ட்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மொத்தமே ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நீங்கள் செஞ்சால் போதுமானது. அப்போது இந்த விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது இருக்குது. திருப்பி ஒரு வாட்டி நம்ம ரீகால் பண்ணி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். தண்ணீரை எப்படிலாம் குடிக்கலாம், எந்த டைமுக்கு எப்படிலாம் குடிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். ரெண்டாவது ஒரு 10 மினிட்ஸ் அல்லது ஒரு 5 மினிட்ஸ் ஆவது ஒரு வார்ம் அப் மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நமக்கு வேணும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். மூணாவது மெடிடேஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தேன். மெடிடேஷன் அப்படின்னும் போது அந்த சுவாசத்தை கவனிக்கிறதும் நம்பர்ஸை தலைகீழ சொல்கிறதும் இந்த ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த 3 விஷயங்கள் ஏன் இப்போ இதை ரீகால் பண்ண தெரியுமா? அடுத்த விஷயங்கள் நம்ம அது தொடர்பானதாக தான் இருக்குது. நம்ம எத்தனை முறை ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணுறோமோ அத்தனை முறை அது நம்ம மனசில் ஆழ பதியுதுன்றது மட்டும் இல்லைங்க, நம்ம மைண்டில் இருக்கிற நியூரான்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆகுதுன்ற ஒரு ஆய்வு நமக்கு சொல்லியிருக்குங்க. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் ஒரு கொஷின் படிக்கிறீங்க, இல்லை ஒரு 1/4 மணி நேரம் ஒரு கொஷின் படிக்கிறீங்க, ஒரு சில பேருக்கு அரை மணி நேரம் ஒரு கொஷின் படிக்கிறீங்க. சரி, மடித்து முடிச்சிட்டிங்க, எக்ஸாம் எழுதுறீங்க, அந்த டெஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு நல்லா எழுதியிருக்கீங்க, மார்க் வாங்குறீங்க. திருப்பி என்ன பண்ணுறாங்க, இப்போது ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு வைக்கிற சமயம், இப்போ ஃபுல் ரிவிஷன் வைக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, இப்போ அந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே கொஸ்டின்ஸு அப்போ படிக்கிறதுக்கு 10 மினிட்ஸ் ஆச்சுன்னா அதே 10 மினிட்ஸ் இப்போவும் ஆகும். அதே 15 மினிட்ஸ் ஆகுதுன்னா 15 மினிட்ஸ் அதே ஆகும் நம்மளுக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்ன இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது ஒரு நாற்று நடுற செயலை நம்ம எடுத்துக்கலாமா? இப்போது நாற்று மேலோட்டமாக நட்டுக்கிட்டே போகிறாங்க. நட்டுக்கிட்டு போகும்போது என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலது தழைச்சிக்கும், ஒரு சிலது செத்து போயிடும். திருப்பி அந்த இடத்துல நாற்று நட வேண்டியது வரும். அப்போது அதே மாதிரி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாற்றை நடும்போதே அழகாக வேர் ஊன்றி ஒழுங்காக நட்டுட்டோம் அப்படின்னா அந்த செடி வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முதல் பதிய வைக்கிறதே நம்ம சரியாக பதிய வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து அதை செய்யும்போது நம்மளுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்றத நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதாவது என்னென்னா, இப்போ நீ சாதாரணமாக படிக்கிறதுக்கு ஒரு கொஷினுக்கு 15 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா ஒரு 25 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 5 மினிட்ஸ் இல்லை ஒரு 3 மினிட்ஸ் தான் எக்ஸஸ் ஆகும். ஆனால் இந்த 3 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் எக்ஸஸ் ஆகுது, இதை போய் நான் அதுக்குள்ளே நான் இன்னொரு கொஷின் படிப்பேன்னு நீங்கள் நினைக்கிறத விட நீங்கள் கொஞ்சம் இதை நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது மாதிரி எக்ஸஸ் ஆனால் கூட நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் இப்போ படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெண்டாவது வாட்டி ரிவிஷன் பண்ணும்போது, மொத்தமாக ரிவிஷன் பண்ணும்போது புதுசாக படிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கோ இல்லை ஃபஸ்ட்டு அதை மெமரி பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்ட அதே டைமும் ஆகாது. ரொம்ப ஷார்ட் டைமில் உங்களால் ரிவிஷன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய மாணவர்கள் தனித்தனியே தேர்வுகள் எழுதியிருக்கீங்க, நிறைய மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. ஆனால் மொத்தமாக ரிவிஷன் வரும்போது அப்படியே சடன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம், மார்க் ரொம்ப குறையிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ அந்த ஃபால்ட் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ ரிவிஷன் பண்ணும்போதே எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நான் சொல்கிற மெத்தடில் ரிவிஷன் பண்ணணும். இப்போ ஒரு 3 பாயிண்ட் இருக்கிற ஒரு கொஷின்ஸ் எடுத்துக்குவோமே, அதில் முதல் பாயிண்ட் படிக்கிறீங்க. படித்த உடனே அது என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கொஞ்சமாவது புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு புரிதலாக இருக்கலாம், இல்லை உண்மையான புரிதலாக இருக்கலாம், இல்லை நான் வேறு ஏதோ ஒரு மெத்தடில் அதை புரிஞ்சுக்கிறனாலும் ஓகே, அது ஏதாவது ஒரு புரிதல் அப்படின்றது இருக்கணும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு இணைதிறன் பிணைப்பு கொள்கையில் ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீங்கள் படிக்கிறீங்க. அதாவது ஈனியும் உலோக அயனியும் சகப்பிணைப்பு தன்மையில் காணப்படுகிறது. அப்புறம் இந்த ஈனி தான் வந்து எலக்ட்ரானை வழங்கி அந்த பிணைப்பை ஏற்படுத்துகிறதுன்னு ஒரு முதல் பாயிண்ட் இருக்குன்னா இதை படிச்சுட்டோம். இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்க போகிறோம்? ஈனிக்கும் அந்த உலோக அயனின்னு ரெண்டு இருக்குது, அது ரெண்டுத்துக்கும் இடையே சகப்பிணைப்பு இருக்குது.
இதுக்கு ஈனி தான் வந்து எலக்ட்ரானை கொடுத்து இந்த பிணைப்பை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி ஒரு வாட்டி சொல்லி கூட பார்க்கலாம். அந்த புரிதல் இருக்கணும் கண்ணா. அது உண்மையான புரிதலாக இருக்கலாம், உனக்கு தெரிஞ்ச மாதிரியே புரிதலாக கூட இருக்கலாம். அப்போ அந்த பாயிண்ட்ஸை படிக்கிறோம், அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். முயற்சி செஞ்சாலே போதும். அடுத்தது கண்ணை மூடிக்கிட்டு அதை 2 முறை சொல்லி பார்க்குறோம். ஃபஸ்ட் பாயிண்ட் மெமரி ஆகிடும். இப்போ செகண்ட் பாயிண்ட்டையும் அதே ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போது தேர்ட் பாயிண்ட்டுக்கு போகக்கூடாது. அந்த 2 பாயிண்ட்டையும் நம்ம ஒரு சேர சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தேர்ட் பாயிண்ட்டு படிக்க போகணும். அப்புறம் தேர்ட் பாயிண்ட்டை முடிச்சதுக்கப்புறம் மூணுத்தையும் ஒரு முறை ஃபுல்லாக சொல்லி பாருங்கள். இப்படி நீங்கள் படித்து பாருங்கள். கொஞ்சம் டைம் இன்க்ரீஸ் ஆனால் கூட நீங்கள் திருப்பி இன்னொரு second revision and third revision கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், ரிவிஷன் பண்ணலாம். எல்லா வினாவையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு நல்ல ஒரு பெஸ்ட் மார்க்கை நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போது படிக்கிற மெத்தட்ஸை வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதாவது பதிய வைக்கும் பொழுதே சரியாக பதிய வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து அதை படிக்க வேண்டிய வேலைகள் இருக்காது அப்படின்ற இந்த ஃபோர்த்து விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அடுத்ததாக ஃபைனலாக நான் கொடுக்க போகிற கடைசி டிப்ஸ் என்ன அப்படின்னா, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செயலில் துவங்கும் போது இதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்கணும்னு எண்ணம் இல்லாமல் இருந்திருப்பீங்க, இல்லை இப்போ தான் படிக்கலாம் அப்படின்னு யாராவது ஒரு மூலமாக தோணி இருக்கலாம், இல்லை எக்ஸாம் வந்துடுச்சு இதுக்கப்புறம் படிக்கணும்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி நிறைய விஷயங்களை செய்யறதுக்கு தொடங்குவோம். அப்படி தொடங்கும் போது தான் நிறைய இடர்பாடுகள் வரும். அது உங்கள் லவ்வர் மூலமாக வரலாம், இல்லை உங்கள் ஃபேமிலி மூலமாக வரலாம், இல்லை உங்கள் நண்பர்கள் மூலமாக வரலாம், இல்லை உங்கள் வெல்விஷன் மூலமாக வரலாம். ஏன் உனக்கு நீயே கூட ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம். எனி ஒன் டிஸ்டர்பன்ஸ் உங்களை வந்து எப்படின்னா அணுக ஆரம்பிக்கும். அதாவது நீ எடுத்த செயலில் உன்னால் சாதிக்கிறதுக்கு உனக்கு மனப்பக்குவம் இருக்கா இல்லையான்றதுக்கான டெஸ்ட்டாக கூட இருக்கலாம் அது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண இப்போ யோசிக்காதீங்க. எதுவும் எங்கேயும் போயிட போகிறது இல்லை. நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக படிப்பு அதில் மட்டும்தான் இருக்கணும் இந்த ஒரு 1.5 மாதத்துக்கு. அப்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த டிஸ்ட்ராக்ஷன் ஒன்று வந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு இந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, சார் எனக்கு வந்து இப்போ ஸ்கூல் முடிகிற சமயம், நான் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிகிட்ருக்கேன், இப்போ போயிட்டு நான் ப்ரப்போஸ் பண்ணி சொல்லியே ஆகணும், இல்லைன்னா அந்த பொண்ணு எனக்கு கிடைக்குமா கிடைக்காம ஆகிடுமான்ற மாதிரி டவுட் இருக்குது, இப்போ அது என்ன எனக்கு சொல்லுன்னு தெரியல, இல்லை நான் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அந்த நினைப்பே இருந்துக்கிட்டு இருக்குது, என்னால் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலன்னு ஒரு பையன் ஒரு பிரச்சனையை கொண்டு வரான்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லாமே வந்து இந்த 1.5 மாதம் கழித்து செஞ்சால் நடக்காமல் போயிட போதா?
இன்றைக்கி கம்யூனிகேஷன் எவ்வளவோ இருக்குது கண்ணா. நான் என்னன்றேன்னா, பிரச்சனைகளை இப்போ எடுத்து சால்வ் பண்ணுற சமயம் இது கிடையாது. எந்த பிரச்சனைக்கும் இப்போ நீங்கள் தீர்வு காண முயற்சி செய்யாதீங்க. அந்த பிரச்சனைகளை ஒதுக்கி வைங்க. அதே மாதிரி தான் நீங்கள் படிப்புக்கு எதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ அதெல்லாம் ஒதுக்கி வைங்க. எதையுமே விட்டுட சொல்லலை. இப்போ அந்த பையனை போயிட்டு இப்போ நீ லவ் பண்ணுறது தப்பு, இப்போ படிக்கிற வயசில் உனக்கு இது லவ் தேவையா, இப்போ அந்த பொண்ணாக கூட இப்போ நீ பேசி நிறுகணுமா, இதெல்லாம் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கிற நேரம் கிடையாது கண்ணா. எல்லாத்தையுமே ஒதுக்கி வைங்க. ஒரு சபரிமலைக்கு மாலை போடும்போது எப்படி எல்லாருமே தன்னுடைய ரெகுலர் விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு அதுக்குன்னு ஒரு கட்டுக்கோப்பாக 48 நாள் இருக்க முடியுது இல்லையா? அது மாதிரி என்னுடைய வாழ்க்கைக்கோசம், என்னுடைய அம்மாவுடைய உழைப்புக்கோசம், என்னுடைய அப்பாவுடைய பாசத்துக்கோசம் நான் ஒரு மாலை போட்டிருக்கேன், நான் எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி வச்சுருக்கேன், எந்த நினப்பும் எனக்கு இப்போ வராது, நான் படிப்பில் மட்டும்தான் என்னுடைய கவனத்தை குவிப்பேன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நீங்கள் திரும்ப திரும்ப நினைங்க. என்னதான் நம்ம கண்ட்ரோலாக இருந்தாலும் இது சின்ன வயசு இல்லையா, உங்களால் என்ன மாதிரி கண்ட்ரோல் பண்ணுற அனுபவம் உங்களுக்கு இருக்காது. அதுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற the final tips என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் உங்களை ஆழ்த்தும் போதோ, இல்லை நீங்கள் செயலை செய்ய விடாமல் தடுக்கும் போதோ, இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினச்சிங்க அதை செய்ய முடியாமல் போகும் போதோ, நீங்கள் முயற்சியை கைவிடாமல் அடுத்தது நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. கண்ணை மூடுங்க. கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்காக யாராவது உழைத்த ஒரு உள்ளங்கள் இருக்கும் இல்லையா, அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், வேறு யாராவது இருக்கலாம், உன் மேலே அளவு கடந்த பாசம் வச்சு உனக்காக கஷ்டப்பட்ட ஒரு ஜீவன் இருக்கும். அந்த ஜீவன் என்ன உங்களுக்காக கஷ்டத்தைப்படுது அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த விஷயங்கள்லாம் தானாக போயிடுங்க. படிப்பில் நீங்கள் உங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும். இது மாதிரி அடிக்கடி அந்த ஜீவனை நீங்கள் நினைக்க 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 உங்களுடைய அந்த டைவர்ஷன் வந்து இல்லாமல் படிப்பில் நீங்கள் நேர்கோட்டில் நீங்கள் போட்ட பிளானில் போக முடியும். எப்போவுமே ஒரு பிளானை போடும்போது 100% ஃபாலோ பண்ண முடியாதுங்க. நான் எவ்வளோ தான் இவ்வளோ டிப்ஸு கொடுத்தாலும் நீங்களும் எவ்வளோ தான் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் படிப்பில் ட்ராவல் பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் நம்ம படிக்கணும்னு நீங்கள் இப்போ பிளான் பண்ணியிருக்கீங்க. அதில் ஒரு 3 மணி நேரம் தான் என்னால் படிக்க முடிஞ்சுது, 3 மணி நேரம் படிக்க முடியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. 6 மணி நேரத்தில் நான் 3 மணி நேரம் படிச்சுட்டேன், நான் 50% என்னுடைய கோலை நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன், இதை இன்னும் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் போங்க. இல்லை ஒன்றுமே முடியலையா, ஒரு நேரமும் படிக்காமல் போயிடுச்சுன்னா என்ன காரணத்துக்காக நம்ம படிக்க முடியல, அடுத்தது என்ன, அதை தான் சொல்கிறது முயற்சி அப்படின்ற வார்த்தை இதுதாங்க. நம்ம தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஒவ்வொரு பிளானாக அடுத்து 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 அடுத்துன்னு போகணும். தோல்விகளை பல காணும் பொழுது தான் நாம் உயர்ந்த வெற்றி என்ற இலக்கை நம்மளால் அடைய முடியும். All the best. கடைசியாக ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற சின்ன ஒரு டிப்ஸு, இதை முடிஞ்சால் செய்யுங்க. ஆனால் இது நல்ல பெனிஃபிட்டை கொடுக்குங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தயவு செய்து ஃபோனை பார்க்காதீங்க. இந்த ஒரு 1.5 மாதம் தேர்வு முடிகிற வரைக்கும் நீங்கள் எப்போ ஃபோன் பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆனால் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஃபோன் பார்க்காதீங்க. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே ஃபோனை பார்க்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு கற்றலில் நிறைய தடைகளை ஏற்படுத்தும். படித்த விஷயங்களை வந்து நம்ம மைண்டு தூங்கும்போது மட்டும்தான் அனாலிசிஸ் பண்ணி நம்மளுக்கு சரியாக ஃபிக்ஸ் பண்ணும். அந்த சமயத்தில் இந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்க. தயவு செய்து அன்பு மாணவர்களே, இந்த படுக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி காலையில் எழுந்து ஒரு 1 ஹவர் கழித்து ஒன்றா கூட நீங்கள் ஃபோனை பார்த்துக்கோங்க. அதுக்காக ஃபோனை பாருங்கன்னு சொல்ல வரலை, அதனால் ஃபோன் பார்க்காதீங்க. சரிங்க, காலையில் நைட்டு நீங்கள் படுக்கும்போது படுத்துக்கிட்டோ இல்லை உட்காந்துக்கிட்டோ ஒன்றும் இல்லைங்க, கண்ணை மூடிக்கிட்டு காலையிலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக யோசிச்சு பாருங்கள். காலையில் எழுந்தவொடனே பாத்ரூம் போனேன், போயிட்டு அங்கே ஃபேஸ் வாஷ் பண்ணேன், வாய் கொப்பளித்தேன், ப்ரெஷ்ஷு எடுத்தேன், பேஸ்ட்டு வச்சேன், என்ன பேஸ்ட்டு அப்படின்னு கேளுங்க, எவ்வளோ கொஞ்சமாக வச்சேன்னா நிறைய வச்சேன்னா, பல்லை விளக்குனேன். அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணிக்கிட்டு ஈவினிங் இப்போ நைட்டு வரைக்கும் என்ன நடந்ததுன்னு ஒன் பை ஒன்னாக கொஷின்ஸ் நீங்களே ரைஸ் பண்ணி நீங்களே ஆன்சர் பண்ணுங்கள். கம்முன்னு தூங்கிடுங்க. All the best. இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த மதிப்பெண்ணோடு உங்கள் தாயும் தந்தைக்கும் ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து சிறப்பாக இருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் உழைக்க ஆரம்பித்தாலே போதுமானது. இதற்கு முன்னாடி நடந்ததை பற்றி யோசிக்காதீங்க. விரைந்து செயல்படுங்க. அன்பு மாணவர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நன்றி.